திருமலையில் இருக்கும் அந்த பெரிய மணி ஏன் அதை யாரும் ஒருபோதும் அடிக்க மாட்டாங்க? அதே சன்னதிக்குள் ஒரு பறவையும் ஏன் பறந்து வராது? மேலும் கருவறையில் இருக்கும் ஜபமாலை யாரும் தொடாமலே எப்படி தானாக அதிர்கிறது? இவை கதைகளா, மாயங்களா, அல்லது உள்ளாட குலுக்கும் ஆன்மீக உண்மையா? இன்றுக்கு நாம் பேசப் போகிறோம் திருப்பதியின் 10 மறைக்கப்பட்ட அற்புதங்கள். நீங்கள் இறுதி வரை பார்க்கணும், ஏனெனில் கடைசியில் நாம உண்மையை வெளிச்சம் போட போறோம். ஆக வணக்கத்துடன் தொடங்குவோம். ஓம் நமோ வெங்கடேசாய நம.
வரலாறும் காவியங்களும் உயிர் பெறும் இடம் Trika Smriti.
திருப்பதியின் மண்டபத்தில் உள்ள அந்த மணி சாதாரண மணி இல்லை. அதை முதல்ல யார் வைத்தார், எப்போது வைத்து உள்ளார்கள், இன்று வரை வரலாறு சொல்லவில்லை. அதை அடித்தால் என்ன நடக்கும் தெரியுமா? சன்னதிக்குள் இருக்கும் தெய்வீக அதிர்வுகள் குலைந்து போகும். அது ஒரு சத்தம் அல்ல, ஒரு பிரபஞ்ச அதிர்வு. ஒரு யோகி சொன்னார், சாமியின் கருவறை என்பது ஒரு ஜபாலயா, அங்கே ஒலிக்கும் ஒலி என்பது ஓம். அந்த ஓசைக்கு போட்டியாக வேறு ஒரு அதிர்வு வந்தால் பிரபஞ்சத்தின் மைய சமநிலை பாதிக்கப்படும். அதனால்தான் அந்த மணி ஒலி செய்யப்படுவதில்லை. ஒரு மந்திரமும் கூட தவறான நாதத்தில் பாடினால் அதே மந்திரம் நச்சாகும். இது ஆன்மீக அறிவியல். திருமலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வெயில், மழை, புயல், வறட்சி எதுவாக இருந்தாலும் பசுமையை இழக்காது. காரணம் என்ன? அது மண் அல்ல, அது உயிரோட்டம் நிறைந்த தெய்வ படலம். பழமையான பிராமண நூல்களில் எழுதப்பட்டுள்ளது, இந்த மலை கருடன் தனது இறக்கைகளை பரப்பிய உருவம். அதுபோல் இந்த மலை வாழும் சுவாசிக்கும் தெய்வ உடல். அதால்தான் இதில் உயிர் இழப்பு இல்லை. சுற்றுச்சூழல் வேறு மாறினாலும் இதன் அதிர்வு மாறாது. சுற்றிலும் காடு, மரங்கள், இயற்கை. ஆனால் கருவறை பகுதி சுற்றி ஒரு பறவை கூட பறந்து வராது. ஏன்? அது பயமா? அது இயற்கை சாத்தியமா? அல்ல, இது அதிர்வு தடுப்பு. கருவறை உள்ளே ஸ்ரீனிவாசரின் மூல ஆபரணம் ஒரு பிரபஞ்சத்தை காத்திருக்கும் அதிர்வை உற்பத்தி செய்கிறது. அந்த அதிர்வுகள் விலங்குகளுக்கு உணர்க்கக்கூடியவை. அவர்கள் அதை அறிகிறார்கள். அவர்கள் வந்து சேர முடியாது. அந்த இடம் பூத சூட்சும சக்தி பாதுகாக்கும் பகுதி. ஒரு விஷயம் கவனித்தீர்களா? சாமியின் கண்களை நேராக பார்த்தால் அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் போல உணர்கிறோம். ஏன்? ஏனெனில் அந்த கண்கள் வரைபடம் அல்ல, அது திருவம்சம் நாத அதிர்வு கொண்டு வரையப்பட்டது. அந்த கண்கள் பிராணசக்தி தாங்கி நிற்கின்றன. அதனால்தான் ஒரு பார்வை ஒரே மூச்சில் நம் மனவேதனையை கழுவுகிறது.
மலை மேல் ஒரு கல் அமைப்பு, மனிதன் செதுக்கியது அல்ல, இயற்கை அமைப்பு. ஆனால் அது எப்படி இருக்கிறது தெரியுமா? கருடன் இறக்கைகளை விரித்தபடி இருக்கும். இது சாதாரண கற்பனை அல்ல. கணிதவியல் கூறுகிறது, அந்த கல் அமைப்பு மேலிருந்து பார்க்கும் போது மட்டுமே கருடன் போல தோன்றும். யாரால் வடிவமைக்கப்பட்டது? பிரபஞ்சம், இயற்கை அல்லது தெய்வின் அன்பு? இது தெய்வம் இருப்பது என்ற உண்மையின் கையெழுத்து. கருவறையில் வைத்துள்ள மாலைகள் சில நேரங்களில் தானாக சிலிர்க்கும், யாரும் தொடாமல். அது காற்று இல்லை, அது மனித ஈர்ப்பு விசை இல்லை, அது கருவறையின் நாத அதிர்வு. அந்தந்த நேரங்களில் கருவறையில் ஓம் அதிர்வு உச்சமடையும். அந்த அதிர்வு மூல மாலையின் மணிகளுக்கு ஜீவன் ஊட்டுகிறது. எந்த காலமானாலும் எந்த சீசனானாலும் மலையில் ஒரு தைல நறுமண வாசனை வீசும். அது பூமணமோ அரத்தி சந்தனம் தீபவாசமோ அல்ல, அது பிராண வாசனை. அது தெய்வ உடலில் இருந்து வரும் மணம். இதை அறிவியல் கண்டுபிடிக்க முடியாது. இது உணர்கிறவர்களுக்கு மட்டும் தெரியும். ஸ்ரீனிவாசர் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு கால் முன்புறமாக, மற்றது பின்னே. ஏன்? அவர் ஓய்வில் நிற்பது இல்லை, அவர் உங்களை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் சொல்ல, உங்கள் துன்பத்தை குறைக்க, உங்கள் உயிரை பிடித்து காக்க. அதுதான் உயிருள்ள தெய்வம். சேவைகள் ஒரு பட்டியல் படி நடக்கின்றன. ஆனால் அந்த பட்டியல் நேரம், சூழல், நிழல், தீபத் துடிப்பு, நாத அதிர்வு எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கப்படுகிறது. சமயம் முடிவெடுக்கிறது, மனிதன் எழுதுகிறான். பாலிபீடத்தில் செய்யப்படும் அக்கினி ஹோமங்களில் சில நாட்களில் சாம்பல் நிற புகை அல்ல, தங்க நிற ஒளி தெரிய வரும். அது சாதாரண எரிப்பு அல்ல, அது பிராண சக்தி வெளிப்பாடு. அந்த தருணம் சுத்தமான உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே காண முடியும். நீங்கள் நினைக்கலாம், இது எல்லாம் கற்பனையா, மக்கள் உருவாக்கிய கதைகளா? அல்ல, இவை அனைத்தும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இறைவன் உண்மையில் இருப்பதை நிரூபிக்கும் மௌன சாட்சிகள். திருப்பதி ஒரு கோவில் மட்டுமல்ல, அது உயிருடன் இருக்கும் தெய்வத்தின் இல்லம். இதை உணர வேண்டியது கண்கள் மூலம் அல்ல, உள்ளத்தின் மூலமாக. இந்த மர்மங்கள் நீங்கள் எந்த மனநிலையோடு பார்த்தீர்களோ அந்த மனநிலைக்கு ஏற்ப உங்கள் வாழ்வு மாற்றம் பெறும். மேலும் இப்படி ஆன்மீக ரகசிய வீடியோக்கள் வேண்டுமா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், காமெண்டில் சொல்லுங்கள். ஸ்ரீனிவாசா அருள் புரிவாய். நாம் திரும்ப சந்திப்போம் வேறு மறைக்கப்பட்ட ஒரு ரகசியத்துடன். அன்புடன் நன்றி. ஓம் நமோ வெங்கடேசாய நம்.
புராணங்களின் பெருமையும் வரலாறின் ஆழமும் உங்கள் கண்முன் உயிருடன் நிற்கும் இடம் Trika Smriti. அடுத்த காவிய கதையில் மீண்டும் சந்திப்போம்.
காலத்தையும் காவியத்தையும் இணைக்கும் உலகம் Trika Smriti. தொடர்ந்து இணைந்திருங்கள்.